வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 2 HP single ஃபேஸுக்கான வாட்டர் பம்பிங் சிஸ்டம் தான் பார்க்க போகிறோம். 335 வாட்ஸில் 10 பேனலு INVT drive போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். பேனல் வந்து பகல் சோலார் GA structure போட்டு நல்லா ஹைட்டாக பூஞ்செடியை பாதிக்காமல் கொஞ்சம் மேலே ஹைட்டாக போட்டு கொடுக்க சொன்னாங்க, போட்டு கொடுத்துருக்கு. ஊர் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பொத்தனூர் பக்கம் சுண்டப்பனை அப்படின்ற ஏரியாவில் இன்ஸ்டாலேஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒர்க்கு முடியும் இன்னும் ஃபினிஷ் ஆகலை. தான் போல்ட் நட்லாம் டைட் வச்சுட்டு ஒயர் டேக் எல்லாமே போட்டுட்ருக்கு. ஸோ வெயில் போகிறதுக்குள்ளே ஆன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. மணி வந்து 2:15. ஸோ ஹெட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 47 போயிட்டுருக்கு. வோல்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 303, ஏசி வோல்டேஜ் வந்து 175, 7.7 ஆம்ஸில் ரன் ஆகிட்டுருக்கு. RPM 2848 50 அந்த ரேஞ்சில் ஆக்சிலேஷன் ஆகுது. ஓகே, என்க்ளோசர் பாக்ஸ் போட்டு MCB எல்லாமே கொடுத்து ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ பகல் சோலார் 335 வந்து பார்த்திங்கன்னா நிறையா ப்ராண்டில் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அதில் சர்ச் பண்ணி பார்க்கல எந்த ப்ராண்ட் நல்லா இருக்கும்னு இந்த ப்ராண்ட் நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். பர்ஃபார்மன்ஸ் வைஸ் நல்லாவே இருக்குது. ஸோ 335 48 வோல்ட்டு. ஸோ இந்த போருக்கு தான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கு. ஸோ அந்த மெயின் ரோடு வந்து பார்த்திங்கன்னா பொத்தனூர், அந்த பாண்டமங்கலம் ரோடு, அந்த பொத்தனூர் போகிற மெயின் ரோட்டில் ஜாயிண்ட் ஆகும் ஒரு 1.5 கிலோமீட்டரில். ஸோ இந்த போருக்கு தான் போட்டிருக்கு. போரோட மொத்த ஆழம் வந்து பார்த்திங்கன்னா 500 அடி. இதில் வந்து இப்போ மோட்ரு இருக்கிறது வந்து 450 அடியில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல இருக்க ஃபுல்லாக இந்த பூந்தோட்டம், அந்த கொய்யா மரத்துக்கு மட்டும் ரன் பண்ணிக்கிற மாதிரி. ஸோ 450 அடியிலேருந்து 1 இன்ச்சு ஹோஸில், இதுக்கு முன்னாடி டெலிவரி கரண்ட்லேயுமே 1 இன்ச் ஹோஸில் தான் ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ எடுத்து விட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்கும். இந்த ஒரு வாய்க்கால் கிட்ட நம்பிருச்சு, பாஞ்சிருச்சு. ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் இந்த பூந்தோட்டத்தை பாய்ச்சாங்க அப்படின்னாங்கன்னா அடுத்த ஒரு நாள் அந்த ஒரு நாள் அந்த கொய்யா தோட்டத்தை பாய்ச்சிருவாங்க. மொத்தமே ஒரு ஏக்கருக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அதனால் இதுவே போதுமானதுங்கிறதுனால சிங்கிள் ஃபேஸ் ஆல்ரெடி EBயில் ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ வீட்டு யூஸுக்கும் அதே எடுக்கிறதுனால ஒரு சேஞ்ச் ஓவர் மட்டும் அடிஷ்னல் பண்ணிவிட்டு எமர்ஜென்சி அப்படின்னா EBலேருந்து ரன் பண்ணிக்கிற மாதிரியும், டே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சோலார்லேருந்து ரன் பண்ணிக்கிற மாதிரியும் கொடுத்துருக்கோம். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஒர்க்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ காடும் கிட்ட கிட்ட தண்ணி பாய்ச்சிட்டாங்க. ஸோ கஸ்டமருக்கு இடி தான் இங்கேயும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஸோ ஒயர் டேக்லாம் போட்டு ப்ராப்பராக பண்ணி கொடுத்தாச்சு. Work completed. So நம்ம சேனல் இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு தெரியும். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.